ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் காலம் நடந்த ஒரு நிகழ்வை சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருந்து கொடுக்கிறார் மக்காவினுடைய தலைவர்களில் ஒருவர். வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விருந்திலே கலந்து கொண்டார்கள். சாப்பிடுகிற நிலை, எல்லோருக்கும் பரிமாறுகிறார். அப்போது நபி அவர்களுக்கு உணவு வைத்து சாப்பிட சொன்ன போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க கலிமா சொல்லிடுங்க, நான் சாப்பிடுகிறேன் என்கிறார்கள். அவரிடத்திலே ஈமான் இல்லை, அதனால் விருந்தை புறக்கணிக்கவில்லை, விருந்துக்கு சென்று விட்டார்கள். சாப்பிட சொன்ன போது நீங்கள் கலிமா சொல்லுங்கள், ஹிதாயத்துக்கு வந்து விடுங்கள், நான் சாப்பிடுகிறேன். அவர் யோசிக்கிறார், நம்ம வீட்டுக்கு வந்த முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடாமல் போவதா? அவர் உடனே கலிமா சொல்லிட்டார். எம்பெருமான் சாப்பிட்டார்கள். முடிந்து போனது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே வந்ததால், அந்த விருந்தில் கலந்து கொண்டதால், நபியை கண்ணியப்படுத்த அவர் நினைத்த போது நீங்கள் சாப்பிட வேண்டும் என்று சொன்ன போது ஹிதாயத்துக்கு வந்துட்டா சாப்பிட்டுருவேனுங்கிறாங்க. அந்த கண்ணியம், அந்த தொடர்பு ஹிதாயத்தை கொடுத்துச்சு. பெருமானார் விடை பெற்றாங்க. அங்கே மக்காவினுடைய இன்னொரு தலைவர் உமையா வருகிறார். உமையா வந்தார், வந்து கேள்விப்பட்டார், சொன்னார், என்ன நடந்துச்சு? நீ முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தபோது அவர்களுடைய கொள்கைக்கு போய்விட்டீர்களாமே. ஆமா, அவங்க சாப்பிட மறுத்தார்கள். எங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளி சாப்பிடாமல் போகக்கூடாது, எனவே சாப்பிட நான் ரொம்ப சொன்ன போது ஹிதாயத்துக்கு வந்தால் சாப்பிடுவேன் என்றார்கள். எனக்கு நோக்கமெல்லாம் அவர்கள் சாப்பிடணும், நான் ஹிதாயத்தை ஏத்தேன்றார். இப்ப இவர் சொல்றார், நீனும் நானும் நண்பர்கள், நம்ம நட்பு உண்மை என்றால் நான் சாப்பிட மாட்டேன், நீ அந்த முகம்மதை புறக்கணிக்க வேண்டும். இங்கே யாரை தேர்ந்தெடுப்பது? நபி அவர்களை தேர்ந்தெடுத்தால் ஹிதாயத்து நீடிக்க வேண்டும். இவர் சொல்கிறார், நாம ரெண்டு பேரும் நண்பர்கள், நான் சாப்பிட வேண்டுமா, நீ நபியை புறக்கணிக்க வேண்டும். யோசிக்கிறார். யோசித்து விட்டு, சரி நான் முகம்மதோட இனி இருக்க மாட்டேன், இவரு கூட சேர்ந்துகிட்டேன். ஈமானை விட்டு வெளியில வந்துட்டார், புறக்கணித்து விட்டார். அல்லாஹ் இதை சொல்கிறான், வயௌம யஅத்து ஸாலிமு அலா யதை யகூலு யா லைத்தனி லம் அத்தஹிது ஃபுலானன் கலீலா. அல்லாஹ் குர்ஆனிலே இதை சொல்வான், நான் கை செய்தப்படுவானா மறுமையிலே. வயௌம யஅத்து ஸாலிமு அலா யதை யா லைத்தனி இத்தஹதுது மஅ ரசூலி சபீலா, அன்றைக்கு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தார்களே, அவர்களோடு அந்த பாதையை நான் எடுத்திருக்க வேண்டுமே, அந்த பாதையில் போயிருக்க வேண்டுமே. எங்கள் வீடு தேடி அல்லவா அல்லாஹ் அவர்களை வர வைத்தான். என் வீட்டிலே விருந்துக்கு வந்த போது சாப்பிட சொன்ன போது ஹிதாயத்தை கொடுத்து விட்டு சாப்பிட்டார்கள், அதை ஏற்றுக்கொண்டேன். அப்படி இருந்திருக்க வேண்டுமே மறுமையிலே. ஏன் அவன் மரணிக்கும் போது ஈமான் இல்லாமலேயே மூத்தானான். அந்த நண்பனை தேர்ந்தெடுத்தலாம். யா வைலத்தா லைத்தனி லம்மத்தஹிது ஃபுலானன் ஹலீலா, இவனை நான் நண்பனாக எடுத்திருக்க கூடாது. லகத் அவ்வல்லனி அன் திக்ர் பஅத இது ஜானி, எனக்கு ஹிதாயத்து கிடைத்த பின்னால் அல்லவா என்னை அவன் வழிகெடுத்து விட்டான். இந்த நட்புதானே என்னை வழிகெடுத்தது, இன்றைக்கு நரகம் வரைக்கும் என்னை கொண்டு சேர்த்து விட்டது. மறுமையில் அவர் கை சேதப்படுவார் என்பதை அல்லாஹ் இன்று ஓதிய வசனத்தில் தொடர்ந்து சொல்லி காட்டுகிறார். ஏன் எத்தனையோ பேர் கை சேதப்படுவார்கள், இவருக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. உத்தம நபியோடு துஹபத் ஏற்பட்டது, தோழமை ஏற்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு வந்திருக்கிறார்கள். அவர் அதை சொல்வார், மார் ரசூலி சபீலா இத்தஹல்து மார் ரசூலி சபீலா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்களே, வழிகாட்டினார்களே, அந்த பாதையை நான் எடுத்திருக்க வேண்டுமே. இந்த நண்பனை தேர்ந்தெடுத்ததால், இவனுடைய பழக்கத்தால் அவர்களை விட்டு நான் இவனை எடுத்திருக்க விட்டேனே, கை சேதமே, யா வைலத்தா, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, இவனை நண்பனாக எடுத்திருக்க கூடாதே, என் வாழ்க்கையை நரகத்தில் கொண்டு சேர்த்து விட்டானே என்று அவன் கை சேதப்படும் நாள் என்று மறுமையை குறித்து அல்லாஹ் சொன்னான். ஞாபகத்திற்கு இங்கே எடுக்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் யாரை நண்பர்களாக எடுக்கிறோமோ அவர்கள் நம்மை சொர்க்கம் கொண்டு சேர்க்க வேண்டும். நல்லவர்களாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வின் தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும். எப்போதுமே இறைவனின் அச்சமுள்ளவர்களாக இருந்தால் அந்த தொடர்பு நாளைக்கு சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடும். நாளைக்கு கை சேதப்படுகிற நண்பர்களை குறைத்துக் கொள்ளுங்கள். நம்மை சொர்க்கம் வரைக்கும் கூட்டு போகிற நண்பர்களை நீங்கள் எப்போதும் பழக்கத்தில் வைக்க வேண்டும்.